யோ என்னையா பொண்ட கோழி மாதிரி இருக்காரு இருந்தாலும்.
மாப்பிள வாயது மூஞ்சதுன்னு கூட தெரியல.
யோ கை முடியா.
ஹாய் செல்லோ, I am Prakash Raj. எப்படி இருக்கீங்க சரவணன்?
சிரிச்சுக்கிட்டே இருக்கீங்களே, எப்படிங்க அது?
ஏக்கா இந்த ஆளு சிரிப்பு நிறுத்த மாட்டாரு.
அதுக்கு மூணு விஷயம் இருக்கு, சொல்லட்டுமா? சொல்லட்டுமா?
ஆ சொல்லுங்க.
ஒண்ணு, எப்பதான் சிரிச்சுட்டே இருப்பேன். ரெண்டு, சிரிச்சுட்டே. மூணு, சிரிச்சுட்டே இருப்பேன். ஓகே,
வாங்க வாங்க வாங்க, உள்ள வாங்க.
ஓகே,
வாங்க
வாங்க வாங்க, எல்லாரும் வாங்க.
ஒரு சிரிச்ச வயனை காட்டி என் இழிச்ச வயனாக்கிட்டல.
எங்க அப்பா பத்தி உனக்கு என்ன தெரியும்? எங்க அம்மாவையும் தூக்கிட்டு வந்து தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. அதெல்லாம் பண்ணுவாரு.
ஏய் ஜெயஸ்ரீ, காமெடி பீஸ் மேல எனக்கு நம்பிக்கையே இல்லை.
என்னடா இப்படி?
எப்படிமா இவ்வளோ நாள் இவரோட குடும்பம் நடத்துற? புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறாமா உன் வீட்டுக்காரரு.
சும்மா இருடா, நீ ஒண்ணு, இவன் ஒருத்தன். ஏன்டா கண்ணு நீ அழாதடா கண்ணு. பாவம் சின்ன பொண்ணு, இவ்வளவு அழ வைக்கிறாங்க. என்னடா பண்றது? உங்க அப்புறம் சொல்லணும்டா.
மா என்னம்மா
இந்த பாரு, இந்த புள்ளைய கூட்டு நீ ஓடி போயிரு.
மா உருப்படியா ஒரு பிளான் சொல்லுமா.
ஐயோ ஐயோ, நான் குழப்பத்துல பேசுறேன்டா.
நான் ஒரு டென்ஷன்ல இருக்கேன், நீ ஒரு டென்ஷன் தெரியா?
ஆமா, டென்ஷன் எனக்கும் தான்டா. இரு, என்னடா பண்றது? சரி சரி, இரு இரு இரு. சரி.
ம்,
அதை நீ விட்டுரு, நான் பாத்துக்கிறேன். வர வரைக்கும் நீ பாத்துக்கோ, வந்தப்புறம் நான் பாத்துக்கிறேன். நான் சொல்ற மாதிரி கரெக்டாக பிளான் பண்ணு, ஒர்க் அவுட் ஆகும். நீ போம்மா.
ஏன்டி இவன் ஒருத்தி அழுகிறா? அன்னைக்கு நான் கேட்டேன்ல என் புள்ளைய கட்டிக்கிறியான்னு. அன்னைக்கு என்னமோ தேவையில்லாத ஆசையெல்லாம் கற்பனை பண்ணிக்காதீங்கன்னு என்ன சொன்ன? இப்ப நீ ஆசையை கற்பனை பண்ணி வச்சிருக்க. சரி சரி, அழாத கண்ணு, அழாத. சரிப்பா, இப்ப நம்ம பண்ணிருக்கிற பிளான் படி எல்லாம் நடக்கட்டும். அதுக்கப்புறம் ஆண்டவன் விட்ட வழி. ஒன்னும் கவலைப்படாதம்மா. என்ன நடக்க போகுதோ.
இத்தனை வருஷமா அரசியல் பண்ணிட்டு இருக்கேன், எனக்கு எதிராக என் குடும்பத்திலே அரசியலா? இருக்கட்டும், பாத்துக்கிறேன். அந்த போண்டா கோழி, அவன் பொண்டாட்டி, அவன் மக, நாளைக்கு மூணு பேரும் கல்யாணம் நடக்கிற கோயிலுக்கு வரக்கூடாது.
ஐயா. ம், சரிங்க. ஆ ஆ ஐயா, நாங்க பாத்துக்கிட்டோம்.
ம்
ஐயா, அவளை கொன்றுட்டுமா?
டேய், அவங்கள கொல்ற பாவம் நமக்கு எதுக்குடா? அந்த மூணு பேரும் கல்யாணத்துக்கு வரக்கூடாது, அவ்வளவுதான்.
ஐயா, நம்ம சரவண கல்யாணம் நல்லபடியா நடக்கும், கவலையை விடுங்க.
சரியா சொன்ன, அது கரெக்டாக நடக்கணும்.
ம்.
ம்
ஏற்கனவே சரவணன் உங்க மேல டவுட்டா இருக்கான்ப்பா, சொதப்பிடாதீங்க.
அம்மா, பாக்குறதுக்கு தான் நான் சிரிச்சிட்டு இருப்பேன்.
ஏதாவது ஒரு விஷயம்னு வந்ததுன்னு வச்சுக்கோ, பர்ஃபெக்டா இருப்பேன். என்னம்மா?
ஆமாங்க, அப்பா சொல்றது சரிதாண்டி.
ம் சரி சரி, நான் ஆண்டி ரூம்ல போய் படுத்துக்கிறேன். நீங்க ரெண்டு பேரும் கவனமா இருங்க.
ஓகே நீ ஒன்னு ஜாக்கிரதையா பாத்துக்கோ.
ஓகேவா? சரிங்கப்பா.
அண்ணா அங்க பாருண்ணே, சும்மா தலை தலைன்னு செம்ம கட்டணா.
சோனா மாறு வேஷத்துல வருதுடா.
ஏய் தடியும் வாய் மூடுறோம்.
அதெல்லாம் இருக்கட்டும், சரவணன் தான் என் புருஷன் சொல்லி ஊரெல்லாம் சுத்திட்டு இருந்தல, இப்ப கல்யாண வேலையெல்லாம் நீ தானே பண்ற. போற போக பார்த்தா தாலி எடுத்து கையில குத்தி இவளே கட்ட சொல்லுவா போல இருக்கு.
ஆமாண்ணா, பார்த்தா அப்படிதான் தெரியுது.
இப்போ சொல்றேன், கல்யாண பொண்ணு நான் தான். சரவண என்கிட்ட தாலி கட்டுவான், பாக்குறியா?
சும்மா விளையாடாத சோனா.
நான் விளையாண்டது இருக்கட்டும், சரவண விளையாண்டத பாரு. ம்
என்னடா சரவணன் டேஸ்ட் இவ்வளோ சீப்பா இருக்குது? டேய் சரவணன் தான்டா.
ஆ
சரவணனாடா இப்படி பண்ணிட்டான்?
ஆமாண்ணே.
சோனா இப்போ உன் செல்ல பாரு, எதுவுமே இருக்காது, எல்லாத்தையும் டெலீட் பண்ணிட்டேன்.
நீ டெலீட் பண்ணது வெறும் மெமரி கார்டுல தான், நான் சிடியே போட்டு வச்சிருக்கேன். டுபுக்கு.
ஏங்க எனக்கு ரொம்ப பயமா இருக்குங்க, நம்ம பொண்ணு கல்யாணம் முடியுமா?
நடக்கும், நடக்கணும், நடத்தி காட்டுவேன். நான் வெளியில பார்க்க போண்டா கோழி மாதிரி இருந்தாலும் உள்ளுக்குள்ள காண்டா மிருகம்.
சார் சார்,
யாரு நீங்க?
எம்எல்ஏ உங்களை பார்த்துட்டு வர சொன்னாரு.
ஓ, பாத்துட்டீங்கல்ல, கிளம்ப வேண்டியதானே?
சார் உங்களை பார்த்துட்டு நாலு கேள்வி நறுக்குன்னு கேட்க சொன்னாரு.
அது என்ன நாலு கேள்வி நறுக்குன்னு?
அறிவு கெட்டவன
முட்டா பாயல,
மூஞ்சூர் வாயா,
மூஞ்சூர் வாயா,
லூசு பாயல.
யார் பார்த்து
என்ன பண்றீங்க?
என்னமோ போட்டேன்.
ஐயா அந்த போண்டா கோழியும் அவன் பொண்டாட்டியும் தூக்கிட்டோம், அவன் பொண்ணு மட்டும் மிஸ்ஸிங்க.
சொல்லு. குடியார பயலுங்களா, போய் முத அவளை தூக்குற வழியை பாருங்களா.
தாய் மாமா மாலையை போடுங்க.
மாப்பிள உனக்கு கல்யாணம் ஓகே ஆயிடுச்சு, ஆனா எனக்கு இன்னும் ஆகலையேடா.
யோ போயா போ.
ஏன் மாப்பிள தான் சும்மா பேசிட்டு இருந்தோம்.
ஐயா அந்த பொண்ணை தூக்கியாச்சியா? நீங்க பயப்படாம கல்யாண வேலையை பாருங்க.
மாப்பிள்ளையோட அம்மா அப்பா வாங்கோ.
அங்கிள், எங்க அப்பாவை அம்மாவை எதுவும் பண்ணிடாதீங்க. சரவணனுக்கு நல்லதான் நடக்கும். என்னால எந்த பிரச்சனையும் வராது.
என்னை மன்னிச்சிருமா, விதி சரவணனுக்கும் உமாவுக்கும் தான் முடிச்சு போட்டிருக்கு. என்னால் உங்கள் அப்பா அம்மாவுக்கு எந்த பிரச்சனையும் வராது, கவலைப்படாத, அவங்க சேஃபாக தான் இருக்காங்க.
கெட்டி மேளம், கெட்டி மேளம். ஹலோ, என்னை விட்டுட்டு உன் லைஃப்பை பாரு, ஃபோனை வை.
ஏடி பொண்ணுங்க உடனே லவருக்கு ஃபோன் பண்ணி வர சொல்லி தாலியை கட்டிருச்சு பாத்தீங்கல்ல?
ரொம்ப சந்தோஷம். இன்னும் ஒரு வாரத்துக்கு சடங்கு சம்பிரதாயம் விருந்து எல்லாம் என் வீட்டில் தான். யாரும் மறக்கக்கூடாது. இது என் ஆர்டரு. என்ன ஐயரே எங்கே இருக்க? சாந்தி முகூர்த்தத்துக்கு நேரம் குறிக்கிறேன்னு சொன்னேன், கல்யாணத்தில் வாயா.
ஐயா, ரெண்டு ரூம் ரெடி ஆயிடுச்சுங்க ஐயா.
ரெடி ஆயிடுச்சா? சரி கொடுத்து போ. சரி கொண்டா.
ஆ வாங்க ஐயா.
போய்க்கோ போய்க்கோ.
ரெண்டு டோரை வச்சு கன்ஃபியூஸ் பண்றாங்க பாரு.
எங்களை மாதிரி சுமாரான பசங்க நல்லவங்கன்னு சொல்ல, ஆனா நாங்க கெட்டவங்க கிடையாது. எங்களோட இந்த வெள்ளதையான மனசை ரசிச்சிங்கன்னா நாங்க தான் எப்பவுமே அழகா தெரியும். இத பொண்ணுங்க தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்க.